நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தென்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்குடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. நல்ல சுத்தமான நெய்யில் கலந்திட்ட நல்ல சோறும் நித்தமும் அத்தாணி மண்டபத்தில் இறைவனுக்கு சேவையும் வெற்றிலை பாக்கும் கழுத்துக்கு தேவையான அணிகலன்களோடு காதுக்கு தோடும் தேகத்தில் பூசுவதற்கு இனிமையான மணமுடைய அரைத்த சந்தனமும் இவற்றையெல்லாம் தந்தருளி என்னை பாவங்களற்ற தூய எண்ணங்கள் கொண்ட வெள்ளை மனமுடைய உயிராக்கவல்ல படமெடுக்கும் நல்ல பாம்பின் பகைவனான கருடனை தன் கொடியாகக் கொண்டுள்ள மன்னவனுக்கு நான் எந்நாளும் பல்லாண்டு பாடுவனே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தென்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்குடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.